அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் ஒருமை என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: ஒருமை. மனிதன் வேற்றுமையின் கடைசித் தோற்றம். இவன் ஜாதியால், சமயத்தால், மதத்தால், மொழியால், இடத்தால் வேறுபட்டான். இவைகளால் மேன்மை அடைவதாய் எண்ணி தாழ்ந்தான். ஜாதி, மத, சமயங்களால் மற்றவர்களாய் அந்நியம் ஏற்பட்டு அவர்களை வேற்றான் எனக் கொண்டு விரோத பாவம் கொண்டு தீமை செய்கிறான். இவனுக்கு பொதுமை அறிவின்மையால் மெய்யறிவு இன்றி தடைப்பட்டு நிற்கிறான். இத்தடிப்பால் அருள் அறிவின்றி மீளாது துன்பச் சுழற்சியில் சுழல்கிறான். அனாதி இயற்கை உண்மைக் கடவுள் ஒருவரே. அவரால் படைக்கப்பட்ட அனைத்தும் ஒன்றே என்று அறிய அவரால் அருளிய மொழியும் ஒன்றே. அது அ, இ, உ என அனாதி இயற்கை உண்மை என அறிவு இலக்கண இலக்கியமாய் அருள்ஜோதி திருவண்ணமாய் உளது.
அருளே ஆய மொழி அல்லாது நம்மால் ஆய மொழிகளால் ஒருமை காண இயலாது. இறந்தவரை எழுப்பும் மொழி என்றால் இதன் பொருளை இன்னதென அறிதல் வேண்டும். ஒருமை உற்றபோது ஜாதி, சமய, மதங்கள் அற்றுப் போம். இவைகளை மதித்து என்ன பயன்? ஒருமை என அறியும் அறிவைப் பெறுமின். உயிர்களை நேசிப்பதும் ஒன்றுபட வாழ்வதும் வழியாகும். இதுவே சுத்த சமரச சன்மார்க்கம். இதன் இலக்கு அருட்பெரும் ஜோதி. இதன் இலக்கியம் தனிப்பெரும் கருணை. இதன் திறவுகோல் ஜீவகாருண்யம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.